முன்னொரு காலத்தில் அடர்ந்த காட்டிலுள்ள குகையில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. இன்று காலை அது ஒரு குட்டி மானை வேட்டையாடிய பிறகு களைப்பில் தூங்கிக் கொண்டிருந்தது.
என்னடா பாக்குறதுக்கு ரொம்ப சோகமா இருக்கிற? எதுக்குடா இப்படி கவலைப்படுற?
நம்ம காட்டிலே சிங்கம் ஒண்ணு இருக்குல.
ஏன்டா இப்ப அவனை பத்தி பேசுற?
நீதான கேட்ட என்ன மேட்டர்னு.
ஆமால்ல.
சரி சொல்லு.
அது நம்மளைப் போல அப்பாவி மிருகங்களை மட்டும் வேட்டையாடி சாப்பிடுது. பலசாலியான மிருகங்களை ஒன்றும் செய்வதில்லை. இன்று காலை அது ஒரு குட்டி மானை வேட்டையாடுவதை பார்த்தேன். அந்த நிமிடம் முதல் எனக்கு பயமாக இருக்கு.
இதைக் கேட்ட முயல் வருத்தமடைந்தது. ஆனால் விரைவில் பிரச்சனையை தீர்க்க முடிவு செய்தது. உடனே அது ஒரு திட்டம் போட்டது.
நீ என்னோட வா, நாம் இருவரும் அந்த சிங்கத்தை போய் பார்ப்போம்.
இதைக் கேட்ட மான் பயந்து காட்டுக்குள் குதித்து ஓடியது. புத்திசாலி முயல் இப்போது தனியாக சிங்கத்தின் குகையை நோக்கி ஓடியது. சிங்கம் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த முயல் ஆபத்திலிருந்து தப்பி ஓடி வந்ததைப் போல சத்தம் செய்தது. சிங்கம் அந்த சப்தத்திற்கு எழவில்லை. எனவே அருகிலிருந்த ஒரு ட்ரம் ஆய் எடுத்து அடித்தது.
நான் இருக்கிற குகைக்கிட்டேயே வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா என் தூக்கத்தை கெடுப்பாய்? எதுக்கு என் தூக்கத்தை கெடுத்த? கிட்ட வந்து என்ன மேட்டர்னு சொல்லு.
வந்துருவேன். ஆனா கிட்ட வந்தா நீங்க என்ன தின்னுட்டா?
அந்த பயம் இருக்கட்டும். நீ சப்தம் செய்ததின் காரணம் என்ன? அதை சொல் முதலில்.
ரெண்டு காரணம் இருக்கு சார். ஒன்னு, நீங்க என்னை பிடிக்க முயன்றால் மின்னல் வேகத்தில் ஓடிவிடுவேன்.
அதெப்படிடா முடியும்? வேட்டையாடும் போது என் வேகம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
Definitely sir. ஆனா எங்க அப்பாவுக்கு உங்கள் வேகம் நல்லாவே தெரியும். எனவே கஷ்டமான சமயத்திலே தப்பிக்க எனக்கு நல்ல பயிற்சி கொடுத்திருக்கிறார்.
சரி, இரண்டாவது காரணத்தை சொல்.
இன்று காலை என் ஓட்டத்தின் வேகத்தை டெஸ்ட் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சது.
நீ சொல்லுவது ஒன்னும் புரியவில்லை, தெளிவா சொல்.
ஆனா காலையில் நான் கேரட் சாப்பிடும் பொழுது ஒரு சிங்கம் என்னை துரத்தியது. அங்கே எடுத்த ஓட்டம்தான் என்னை இங்கே கொண்டு வந்து விட்டது. நல்ல வேளை நூலிழையில் உயிர் தப்பினேன். எங்க அப்பா கொடுத்த ட்ரைனிங் தான் என்னை காப்பாற்றியது. இங்கே உங்களை பார்த்தவுடன் தான் அடடா காட்டுல இன்னொரு லைன் கிங் இருக்காரேன்னு நினைச்சேன்.
உன் story is very nice, but நான் நம்ப மாட்டேன். இங்கே நான் தாண்ட ஒரே lion king. Don't cheat me.
இன்னைக்கு காலை வரை நானும் அப்படித்தான் நினைத்தேன். ஆனா கதை வேற மாதிரிலே இருக்கு. New lion king is very powerful. I have seen it. எதுக்கும் நம்ம எல்லோரும் ரொம்ப கவனமா இருக்கணும். லைன் கிங் சார், நீங்களும் தான்.
அவனை நீ முதலே என் கிட்ட காட்டு. அவனோடு மோதுகிறேன். அவனை கொல்லாம நான் விடமாட்டேன்.
முயல் சிங்கத்தின் டென்ஷனை அதிகப்படுத்தியது. அந்த டென்ஷனில் சிங்கம் தன் சிந்தனை சக்தியை இழந்தது. இதை பயன்படுத்தி முயல் சிங்கத்தை ஒரு கிணறு அருகே அழைத்து சென்றது.
லயன் கிங் சார், அவன் இந்த கிணத்துக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கிறான். எட்டி பாருங்க, அவன் தேறிவான். விடாதீங்க, அவனை கொல்லாம விட்டுடாதீங்க, நமக்கு ஆபத்தாயிடும்.
எட்டிப் பார்த்த சிங்கம் கிணற்று தண்ணீரில் தன் முகம் பிரதிபலிப்பதை பார்த்தது.
இது என் காடு. உனக்கு இங்கே என்ன வேலை? என் காட்டுக்குள்ளே வந்து எனக்கு தெரியாமல் ஏன் ஒளிந்திருக்கிறாய்? என்ன தைரியம் உனக்கு? Here I am the only Lion King.
சப்தமான கர்ஜனையுடன் லயன் கிங் கிணற்றுக்குள் குதித்தது. குதித்த பின்புதான் தன் தவறை நினைத்தது. அதற்குள் அது கிணற்றில் விழுந்து இறந்தது. இதை கண்ணால் கண்ட முயல் சந்தோஷத்தில் சிரித்து குதித்து காட்டினுள் சென்றது. இந்த சந்தோஷமான செய்தியை மற்ற விலங்குகளிடம் சொல்ல ஓடியது. லைன் இறந்தது என்று உரக்க கத்தியது. அதை கேட்ட விலங்குகள் முயலின் இந்த புத்திசாலித்தனத்தையும் தந்திரத்தையும் வெகுவாக பாராட்டின. நம்மை நம்புவது முக்கியம், ஆனால் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவது மிகப்பெரிய சவால்களை கூட சமாளிக்க உதவும்.